Peranbu serial September 11 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ராஜா ஒரு கேஸில் ஜெயிச்சதுக்காக வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வேதா பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே ராஜா சண்மதியோட காலில் விழுறாங்க. அச்சச்சோ அதெல்லாம் வேண்டாம், இவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, இவங்க காலில் விழாமல் என் காலில் விழுறீங்களே அப்படின்னு சண்மதி கேட்க, இல்லைக்கா வானதி அக்கா இருக்க வரைக்கும் எனக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க எனக்கு அக்கா மட்டும் இல்லை, அம்மா மாதிரி கூட. என்னோட எல்லா நல்ல விஷயங்கள்லேயும் அவங்களுக்கும் பங்குண்டு. அதனால தான் அவங்கள நினச்சி அவங்கள மாதிரியே இருக்கிற உங்கள் காலில் விழுந்த அப்படின்னு ராஜா சொல்ல, இங்கே பாருங்க ராஜா, உங்களோட திறமைக்கு நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவீங்க. நீங்கள் ஒரு நல்ல அட்வொகேட் கூட. ஆனால் தயவு செஞ்சு வானதியோட என்ன கம்பேர் பண்ணாதீங்க. எனக்குன்னு ஒரு தனியான அடையாளம் வேணும். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து ஸ்வேதா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ராஜா வந்து ஒரு கிஃப்டோட ரூமுக்கு போகிறாங்க. எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், ஆனால் என் ஸ்வீட்டான பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்க ஸ்வேதா எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்காங்க. சரி நீங்கள் சொல்ல வேணாம், நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் எடுத்து காட்டுறாங்க. ஸ்வேதா செம்ம டென்ஷனாகி அந்த கிஃப்ட்டை வாங்கி பெட் மேலே அப்படியே தூக்கி போட்டு, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அவங்க எல்லார் முன்னாடியும் அப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறீங்க. வீட்டில் அவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, அவங்க காலில் எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்காமல் இவங்க காலில் எதுக்காக விழுந்தீங்க அப்படின்னு ஸ்வேதா கேட்க, அவங்க தான் எனக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு ராஜா சொல்லிட்டு இருக்க, போதும் உங்களோட அக்கா புராணம், வானதி அண்ணி இருக்க வரைக்கும் அவங்களோட புராணமே பேசியிருந்தீங்க. இப்போ சண்மதி வந்ததும் அவங்கள அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அடிமையாவே இருக்கீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே அடிமையாவே இருக்க போறீங்க? இது எல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டோட மருமகனா கௌரவமா இருக்க பாருங்க அப்படின்னு ஸ்வேதா வந்து ராஜாவை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சண்மதி அவங்க ரூம்ல உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து ஃபுல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரூமுக்கு வராங்க. உடனே சண்மதி ஓடி வந்து பிடிச்சி, ஓ உனக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்திக் அப்படியே தடுமாறிட்டே பெட்ல உட்காந்து, இல்ல சண்மதி, காலையில ராஜா வானதி பத்தி பேசிட்டான், என்னால் அது தாங்க முடியல, அதனாலதான் இன்னைக்கு குடிச்சிட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க கார்த்திக் நெஞ்சில பச்சை குத்தி இருக்கிறத சண்மதி பாத்துறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இதுவா, இது என் வானதி, வானதி தான் இந்த வீட்டோட சந்தோஷம், இந்த வீட்டோட குலசாமி. நான் வானதி கூட எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? வானதி இந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலையெல்லாம் எவ்வளோ அன்பு வச்சிருந்தா அப்படின்னு வானதியோட பெருமையெல்லாம் கார்த்திக் பேசிட்டு இருக்க சண்மதி பயங்கரமாக டென்ஷன் ஆகி, போதும் உங்கள் வானதியோட புராணம், அந்த அளவுக்கு உங்களுக்கு வானதியை பிடிக்கணும்னா எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி ஏன் வாழ்க்கையை கெடுத்தீங்க அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, ஆமாம் நான் தான் அனாவசியமாக உன் வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, இப்போ இது பேசி என்ன பிரயோஜனம், இதுக்கப்புறம் இந்த தப்பை என்ன சரி பண்ணவா முடியும் அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, ஒருவேளை அப்படி சரி பண்ண முடிஞ்சா பாஸ்ட் லைஃப் திரும்பவும் எனக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக நான் என் வானதியை காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆர்த்தி வந்து காஃபி கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஆஃபீஸ்ல இருந்து ஒருத்தர் வராரு ராஜிமா பாக்குறதுக்காக. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ராஜிமா கேட்க, இல்லைங்க மேடம், போர்டு மெம்பர் விஷயமா எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் நீங்களும் உங்கள் வாரிசுங்களும் சைன் பண்ணிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சுது அப்படின்னு அவர் சொல்ல சரின்னு சொல்லிட்டு ராஜிமா சைன் பண்ணுறாங்க. அப்புறம் கார்த்திக், ஜீவா, வாசன், ஸ்வேதா எல்லாருமே சைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த போர்டு மெம்பராக இருக்கிறதுல சண்மதி மேடமும் இந்த ஃபைலில் சைன் பண்ணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க ராஜிமா பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. எதுக்காக சண்மதி சைன் பண்ணும் அப்படின்னு ராஜிமா கேட்க, இல்லை மேடம், இதில் வந்து வானதி மேடமோட பேர் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ கார்த்திக் சாருக்கு கல்யாணமாகி சண்மதி மேடம் இருக்காங்கல்ல, அதனால் அவங்க நேமை இதில் ஆட் பண்ணிட்டோம், இப்போ அவங்களும் சைன் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்ல, யாரை கேட்டு இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, இதெல்லாம் எனக்கிட்ட சொல்லணும்ல, எல்லாமே உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜிமா திட்டிட்டு இருக்க கரெக்டாக சண்மதி வந்து கிளாப் பண்ணி சூப்பர் அப்படிங்கிறாங்க. நிஜமாவே அவங்க இப்படி பண்ணது உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எங்கள் வீட்டில் வந்து சமையல்காரங்கன்னு சொல்லி போய் சொன்னவங்க தானே நீங்கள். உங்களை பற்றியும் தெரியும், உங்கள் பையனை பற்றியும் தெரியும். எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரி நடிக்காதீங்க. என்னை ஏமாத்துனதெல்லாம் போதும். எனக்குன்னு தனியாக ஒரு அடையாளம் இருக்குது, அதை விட்டுட்டு என்னால் இந்த போர்டு மெம்பரெல்லாம் இருக்க முடியாது, போதும் உங்கள் நடிப்பெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து கோமா கிளம்பிடுறாங்க. இதை கேட்டு அப்படியே ராஜிமா அதிர்ச்சியாகி அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி தனியாக அப்படியே மாடியில் நின்றுருக்காங்க. அந்த டைமில் சுந்தரமூர்த்தி போய் சண்மதி கிட்ட பேசுகிறாங்க. சண்மதி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கிறாங்க சண்மதி. இல்லைம்மா, நான் இப்போ பேச போகிற விஷயம் உனக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், இருந்தாலும் உனக்கு பிடிக்கலன்னா அந்த விஷயத்த நீ எடுத்துக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமாவை பற்றி உனக்கு இன்னும் தெரியல, நாங்கள் ஒரு சாதாரண குடும்பம், ஆனால் ராஜிமாக்கு வானதி பிடிச்ச ஒரே காரணத்துக்காக அந்தஸ்தெல்லாம் எதையுமே பார்க்காம வானதியை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ கூட அவங்க அந்தஸ்தையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக உங்கள் வீட்டுக்கு சமையல் வேலைக்கு வந்தாங்க? எல்லாமே வானதி மாதிரி இருக்கிற உனக்காக தாமா. வானதி போனதுக்கப்புறம் அவங்க ஒரு நடப்பணமாக தான் இருந்தாங்க. உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. உன்னை எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்துட்டா இழந்த சந்தோஷம் எல்லாம் திரும்ப கிடைச்சிரும்னு அவங்க நம்பினாங்க. ஆனால் இந்த விஷயத்த எப்படியாவது கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் சொல்லியே ஆகணும்னு சொல்லி தான் உங்கள் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஒருவேளை இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதோ என்னமோ. கண்டிப்பாக உன் மனசு புண்படும்படி தங்கச்சிம்மா நடந்துக்கவே மாட்டாங்க. நீயும் அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் தங்கச்சிம்மா மனசு கோணாமல் கொஞ்சம் பார்த்துக்கோமா. ஒரு அப்பனா நான் இதை உங்ககிட்ட கேட்குறேன், உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். காலப்போக்கில் இதெல்லாம் அப்படியே மாறிடும், இழந்த சந்தோஷம் எல்லாமே திரும்ப கிடைச்சிருங்கிற ஒரு ஆசையில தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அவங்க மனசு கஷ்டப்படாமல் கொஞ்சம் பார்த்துக்கோமா, உன்னை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் போய் என்கிட்ட இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சண்மதி சொல்ல, சரின்னு சுந்தரமூர்த்தியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, நம்ம அவங்களோட உடம்பு குணமாகறதுக்காக தான் இங்கே வந்து தங்கியிருக்கோம். இப்போ அவங்களோட உடம்பு சரியில்லாமல் போக நம்மளே காரணமாயிடக்கூடாது. என்ன ஆனாலும் சரி அவங்க உடம்பு குணமாக வரைக்கும் அவங்க மனசு புண்படாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்ததாக டாக்டர் வந்து வீட்டுக்கு வராங்க. கார்த்திக் கிட்ட அம்மா எங்கன்னு சொல்லி கேட்க உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே டாக்டர் போய் ராஜிமாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. சரி மேடம், நான் வெளியே அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வெளியே வந்து கார்த்திக், வாசன், சுந்தரமூர்த்தி, சண்மதி எல்லாரும் இருக்காங்க. நான் சொல்றதை கேட்டு யாரும் பேனிக் ஆகாதீங்க.
அவங்களோட ஹெல்த்தில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. சுகர் ப்ரெஷர் எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை. இப்படி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்னா கண்டிப்பாக சுகர் ப்ரெஷர் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க சுந்தரமூர்த்தி. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கும் மாதிரி எல்லாரும் நடந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது எல்லாரும் சந்தோஷமாக பேசுங்க. அவங்க மனசு நோகும்படி யாரும் எதுவும் பண்ணாதீங்க. அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே போதும், எல்லாமே நார்மல் ஆயிரும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, இது எல்லாத்தையும் சண்மதி அப்படியே கேட்குறாங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.